வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சம்போ மகாதேவ தேவா, சிவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கிரக சேர்க்கைகளை வந்து நம்ம எப்படி கையாளுகிறோம் என்பதை ஒரு ஆய்வு, ஒரு பரிசீலனைக்காக இந்த ஒரு வீடியோ. அதாவது ராசி கட்டங்கள் நமக்கு தெரியும், பன்னெண்டு ராசிகள் இருக்குது, ஒன்று ஒன்று முப்பது டிகிரியில் பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பது நல்லா தெரியும். ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசி கிரகம் போகக்கூடியதாக இருக்கிறதுன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு இப்போ கன்னியிலேருந்து ஒரு கன்னியில் ஒரு கிரகம் இருக்குது, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்குது, துலாத்தில் ரெண்டு மூணு கிரகம் இருக்குதுன்னு வச்சுப்போம். இதில் நாம் என்ன சொல்கிறோம், துலாத்தில் இருக்கிற கிரகங்கள் சேர்க்கையோடு இருக்குதுன்னு சொல்கிறோம், கன்னியில் இருக்கிற கிரகம் சேரலைன்னு சொல்கிறோம். ஏன்னா அது வேறு ராசியில் இருக்குது. கன்னி ராசியில் சித்திரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தோட கன்னி ராசி முடியுது, சித்திரை மூணாம் பாதம் துலாத்துக்கு வந்துடுது. எல்லாருக்குமே தெரியும், இது உடைபட்ட நட்சத்திரங்கிறது எல்லாருக்கும் தெரியும், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். அன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சுக்கிரன் வந்து நீசமாக இருக்கார், இதில் கன்னியில். அடுத்த வீட்டில் சந்திரன் இருக்கார், கூட ரெண்டு கிரகம் இருக்குது சந்திரன் கூடயே. நான் பொதுவாக சொல்கிறது உண்டுங்க, அதாவது சந்திரனை நோக்கி போகக்கூடிய கிரகம் வந்து முழுமையான பலன்களை தருவதில்லை. அது ஒரு சந்திரனாலே வளர்ந்து தேயக்கூடிய தன்மையுடையது. அது இங்கே சுபத்துவம் பாவத்துவம் வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன்கிறதெல்லாம் அடுத்தது. அது ஒரு சில விஷயங்களை செய்க செய்கிறது என்பது உண்மை. ஆனால் சந்திரன் சொன்னாலே அதுக்கு ஒரு வளர்ந்து தேயக்கூடியதுங்கிற தன்மை உண்டா இல்லையா? அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கலாம், லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு அந்த மாதிரி இருக்கலாம். நான் இங்கே ஆதிபத்தியத்தை பற்றியே பேசலை, நான் பொதுவாக ஒரு கிரக சேர்க்கையை பற்றி பேசுகிறேன். இதில் நாம் எடுக்கக்கூடியது இந்த துலாத்திலே இருக்கக்கூடிய அந்த மூன்று கிரகங்கள் சேர்க்கை சேர்க்கையோடு இருக்கிறது. இந்த கண்ணில் இருக்கிற கிரகம் சேராமல் தனியாக இருக்குதுன்னு எடுக்கிறோம். ஏன்னா அது வேறு வேறு ராசியில் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக எடுக்கிறோம். சந்திரன் வந்து அங்கே சித்திரை நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் இருக்கார், சித்திரை மூணு. மீதி ரெண்டு கிரகம் குரு செவ்வாய் இருக்குது, அது வந்து விசாக நட்சத்திரத்தில் போய் நிற்கிது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதனால் அந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் அடுத்து யாரை நோக்கி போகிறாருங்க? துலாத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அவர் டிரான்சிட்டில் அடுத்தது அங்கே தான் போகிறார். இவர்களுக்குள்ளே இருக்கிற வித்தியாசம் டிகிரி வித்தியாசம் நாலு டிகிரி அஞ்சு டிகிரிக்குள்ளே இருக்குது. நாலு டிகிரின்னு வச்சுக்குவோம். ஏன்னா இவரும் சித்திரையில் தான் இருக்கார், அவரும் சித்திரையில் தான் இருக்கார். சுக்கிரன் வந்து சித்திரையில் இருக்கார், ஒன்றாம் பாதம் முடிஞ்சு ரெண்டாம் பாதத்துக்கிட்ட இருக்கார், இவர் மூணாம் பாதத்தில் இருக்கார், அவ்வளோதான். ஆனால் மீதி ரெண்டு கிரகங்கள் எங்கே இருக்குங்க? விசாகத்தில் இருக்குது. துளாராசியில் விசாகம் ஒன்றாம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் இருக்குது. நடுவில் வந்து சுவாதி நட்சத்திரம் முழுசாக இருக்குது. நாம் பொதுவாக ஒரு பொது கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது என்ன பண்ணிடுவாங்க, சுக்கிரனும் சந்திரனும் சேரலை, இந்த குரு செவ்வாயோட சந்திரன் சேர்ந்துருக்காருன்னு சொல்லிடுவோம். ஏன்னா துளாராசியில் அடைக்கப்பட்டிருக்கு. கட்டம் எழுதும்போது அப்படி ராசி கட்டம் போட்டு எழுதிடுறோமா இல்லையா? துலாத்தில் மூணு கிரகத்தை போட்டுறோம், கன்னியில் ஒரு கிரகத்தை போட்டுறோம். நாம் என்னவோ தனித்தனி ரூமில் இருக்கிற மாதிரி காம்பவுண்ட் வால் கட்டி இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நாமளாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறோம். அது வேறு ராசியில் இருக்குப்பா, இது வேறு ராசியில் இருக்குது. அந்த டிஸ்டன்ஸ் தாங்க முக்கியம். நாங்கள் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. அதாவது பாவக ரீதியாக போகும்போது அதை நீங்கள் வேறு மாதிரி கணக்கெடுங்க, நான் அதை வேண்டான்னு சொல்லலை. இந்த பாவாதிபதி அதில் இருக்காது, அதெல்லாம் ஓகே, அது வேறு. அதுலேயும் பாவக கணக்கு வரும்போது கேபி பாவகம் தான் சரியாக வேலை செய்யுது. நம்ம பாரம்பரியத்தில் உதாரணத்துக்கு மேஷராசியில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மேஷராசி லக்ன புள்ளி விழுந்திருக்குன்னு வச்சுப்போம். கிருத்திகை இருபத்தாறு இருபத்தேழு டிகிரியில் தான் இருக்குது. அப்போ முதல் இருபத்தாறு டிகிரி என்ன ஆச்சுங்க? அதில் தான் கிரகம் இருந்தால் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற மாதிரி கணக்கு எடுத்துக்கணும். கேபி பாகப்படி அப்படி தான் சொல்கிறார். நம்ம ஸ்ரீபரி பத்ததி அதில் ஒரு சில விஷயங்களை என்ன பண்ணுறோங்க, பாவம் மத்தியமம்லாம் எடுக்கிறோம். எல்லாமே நம்மளுடைய அனுபவத்தின் ரீதியாக அதை வந்து எடுத்து பலன் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இப்போ நம்ம சப்ஜெக்ட் வருவோம். இந்த சுக்கிரன் சந்திரனை நோக்கி போகிறதால நான் ஆரம்பத்திலே அவங்களுக்கு சொல்லியிருந்தேன், சார் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரச்சனையை தரும். சுக்கிரன்கிறது களத்திர கார கிரகம், களத்திர கிரகம். ஏன்னா காலபுருஷன் ஏழாம் அதிபதியா இல்லையா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர் ஏழாம் அதிபதி தான். அது ஒரு சிலர் வந்து ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண் ஜாதகத்தில் செவ்வாயெல்லாம் எடுக்கணுங்கிறாங்க. நமக்கு அதில் உடன்பாடெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆண் கிரகம் பெண் கிரகம் அப்படிங்கலாம் இருக்குது. எது ஆண் பெண்ணுங்கிறது இருந்தாலும் காலபுருஷ தத்துவங்கிறது இப்படி தான் வேலை செய்யும். அது வந்து இங்கே பாலின வித்தியாசத்தெல்லாம் அது பார்க்காது. அதுக்கு வந்து இதுதான் மேஷந்தான் லக்னம், செவ்வாய் தான் லக்னாதிபதி, சுக்கிரன் தான் பொது கலத்திரம்.
நீ கணக்கு போட்டு பாருங்கள், சரியாக வரலன்னா என்று சொல்லுங்கள். ஏன்னா நான் சொல்லிட்டு இருக்கிறது ஒரு பெண் ஜாதகம். அங்கே நான் வந்து களத்திர காரகனாக வந்து நான் செவ்வாயை எடுக்கவே இல்லை, சுக்கிரனை தான் எடுக்கிறேன். அவர் சந்திரனை நோக்கி போகின்ற காரணத்தினாலே உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை நிலைக்காது. அப்போது அவரும் ஒரு ஜோதிடர் தான் கூட வந்தவர். சார் நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரியே இருந்தாலும் அது ஒரு ராசியில் இருக்குது, இது ஒரு ராசியில் இருக்குது, அது எப்படி வேலை செய்யும்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணார். ஆர்கியூமெண்ட்டு எல்லாமே கரெக்டு தான். நான் நான் தான் சரி, அவர் தான் தவறு, அப்படி அவர் வந்து தவறு, நான் தான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லவே இல்லை. எனக்கு என்ன அப்படின்னா, என்னுடைய ரூல் சரியாக இருந்தால், இந்த ரூல் சரியாக இருந்தால் என்ன நடக்கும்னா மன வாழ்க்கையில் பிரச்சனை வரும் சார். வந்திருக்கான்னு கேட்டேன். ஆமாம் சார் வந்திருக்கு. மூணு மாதத்தில் பிரிஞ்சிட்டாங்க, ஒத்தே வரல, பிரிஞ்சிட்டாங்க. மறுபடியும் சேருவாங்களாங்கிறதா கேள்வி. நான் தசாபுத்தியை பார்த்து மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இவங்க சேர மாட்டாங்க சார், டிவோர்ஸுக்கு தான் போவாங்கன்னு சொல்லிட்டேன். இங்கே வந்து நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சுக்கிரன் வேறு ராசியில் இருக்குது, சந்திரன் வேறு ராசியில் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இது பலன் வேலை செய்யாது அப்படின்ட்டு இருந்தால் நம்ம கை மேலே நம்ம ரிசல்ட் இருக்குது சார். ரிசல்ட்டை வச்சு தான் நாம் பேசுகிறோம். என்ன ஆயிருக்கக்கூடாது, விவாகரத்து ஆயிருக்கக்கூடாது, ஆனால் ஆயிடுச்சே. ஸோ இங்கே இதுதான் விஷயமே. அந்த பெண்ணுக்கு ராகுகே தோஷம் கிடையாது, அந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. அவங்க சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நட்சத்திர பொருத்தம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. எட்டு பொருத்தம் ஒம்பது பொருத்தம் இருக்குங்க. நான் தான் அந்த கொடுப்பனைன்னு சொல்லி சொல்லுவேன். அதாவது உன்னுடைய கொடுப்பனை சரியில்லாத பட்சத்தில் நீ எவ்வளோ தான் நல்லா ஆகா ஓகன்னு பத்துக்கு பத்து பொருத்தம் போட்டாலும் என்ன ஆகுங்க, அது பிரயோஜனப்படாது. முதல்ல நம்ம அந்த கொடுப்பனை வேலை செஞ்சு தான் தீரும், அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ எதுக்கு நம்ம ஜோசியம் பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய கொடுப்பனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் சார். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அனுசரித்து போங்க, மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா பிரிவினையை தவிர்க்க முடியாதுன்னு சொல்லி தான் அனுப்புவோம். அதுக்கு ஒரு சில பரிகாரத்துக்காக ஒரு சில கோயில்களை சொல்லி போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் உங்களுடைய அந்த மன வாழ்க்கையை நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்க, உங்களுடைய உறவு முறையை வந்து நீங்கள் எப்படி தீர்மானிக்கிறீங்க, அனுசரித்து போகிறீங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் வந்து பிடிவாதமாக இப்படியே தான் இருப்பேன், ஆனால் எல்லா பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டேன்னா எப்படி வேலை செய்யும்? பரிகாரம் அங்கே இல்லை, இங்கே வாழ்க்கையில் இருக்குது. இங்கே வந்து நீ ச என்ன பண்ணிக்கணும், சகிச்சு போகணும். இதுதான் உண்மையான பரிகாரம். மாமியார் மாமனாரை எதிர்த்து பேசக்கூடாது, கணவர்கிட்ட சகிச்சு போகணும். அதெல்லாம் இல்லை நான் இப்படி தான் இருப்பேன், டான் மாதிரி இருப்பேன்ட்டு எதுவுமே ஒத்து போக மாட்டேன்னு டே ஒன்லேருந்தே பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, வேண்டாமா நமக்கு ஒத்து வராது நீ கிளம்புன்றோம்.
ஸோ அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, வேறு வேறு ராசியில் இருக்கிறதால இது கிரகச்சேர்க்கை இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. ஒரே ராசியில் இருக்கிறதால கிரகச்சேர்க்கைன்னு நினச்சிடாதீங்க. அது எங்கேயோ இருக்குதுன்னா அது லேட்டாக வேலை செய்ய வேணாம். எவ்வளவு டிகிரி வந்து நெருங்கி இருக்கிறதோ அந்தளவு தான் இணைவு வந்து என்ன பண்ணுங்க, உடனே வேலை செய்யும். நம்ம அஸ்தமனம்னு சொல்லி பரம அஸ்தமனம்னு சொல்கிறோமா இல்லையா? மூணு டிகிரிக்குள்ளே இருந்தால் சுத்தமாக எரிச்சிருவான்னு சொல்கிறோமா இல்லையா? சூரியன்லேருந்து மூணு டிகிரி ஒரே பாதத்தில் சூரியன் கூட நிற்கக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் பஸ்மமாயிடுது. அதுவே தள்ளி போயிடுச்சுன்னா இந்த கடைசியில் ஒன்று அந்த கடைசியில் ஒன்றுன்னு இருந்துன்னு வச்சுங்க. சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது, சூரியன் சுக்கிரன் இருக்குது, நடுவில் வந்து இருபது இருபத்தஞ்சி டிகிரி வித்தியாசம் இருக்குங்க. ஆனால் ஒரே ராசியில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது கிரகச்சேர்க்கை வந்து பெரிய பலன்களை பாதிப்பை தராது. அதனால் கிரகச்சேர்க்கையை பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் இவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மாணவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த ராசியிலே இருப்பதற்காகவே அதை வந்து சேர்க்கை இல்லைன்னு முடிவு பண்ணிடாதீங்க. அதுதான் வந்து வீரியமாக வேலை செய்யும். பக்கத்து பக்கத்து ராசியில் இருக்குது வேலை செய்யாதுன்னு நினச்சிடாதீங்க. அது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிகிரி வித்தியாசத்தை பாருங்கள். அங்கே யாரும் காம்பவுண்ட் வால் கட்டி நீ அந்தாண்டு இருக்க தெரியாது, இந்தாண்டு பக்கத்து வீடு அந்த வீடுலாம் அந்த மாதிரிலாம் வானவெளியில் அதெல்லாம் கிடையாது. எல்லாம் ஒரே மண்டலத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய ஒரு இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம மைண்டு கெட்டணுங்கிறதுக்காக தான் அதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பன்னெண்டாக பிரித்து நாம் ஒரு கணக்குக்காக போட்டிருக்கோமே ஒழிய மேலே எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த மாதிரி மண்டலங்களை நாம் தான் வகுத்து கொண்டிருக்கிறோமே இல்லையே, கிரகங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. அதனால் இதை வந்து மனதிலே இதை பதிவு செய்து கொண்டு நீங்கள் கிரகச்சேர்க்கையை ஆய்வு செய்து பலன் சொன்னால் சிறப்பான ஒரு ஜோதிடராக வர முடியும். இதுதான் என்னுடைய ஆய்வினுடைய முடிவு. சரி, நாலு பேருக்கு பயன்படட்டுமேங்கிறத நான் இங்கே சொல்லியிருக்கேன். நான் சொன்னது ஒரு உதாரண ஜாதகம் தான். சுக்கிரன் வந்து எந்த கிரகம் சந்திரனை நோக்கி போனாலுமே அது வந்து ஒரு தேய்மானத்தை சந்திக்கிறோம். அதனுடைய காரக ரீதியாகவோ அல்லது பாவக ரீதியாகவோ என்ன பண்ணிடுதுங்க, ஒரு அடியை கொடுக்காம போகாது. சந்திரன் எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் சரி, அவர் வந்து பௌர்ணமி சந்திரனாலே இருந்தாலும் சரி, அங்கே என்ன ஆகாதுங்க, அவர்கிட்ட பருப்பு வேகாது. அதனால் அவர் ஒரு பாதிப்பை கொடுத்துட்டு தான் நவருவாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கிரகச்சேர்க்கைக்கு இதனால் ஒரு எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை மாணவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே சந்திப்போம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.